ஹலோ வணக்கம் வேஸ். நம்ம இன்றைக்கி பாருங்கள் நாட்டுக்கோழி வாங்கியிருக்கோம். நம்ம நாட்டுக்கோழி வந்து பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யல காமிச்சா. ஹலோ வணக்கம் வேஸ். நம்ம பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து வாங்கியிருக்கோம். நம்ம பாருங்கள், நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சு நம்ம பாருங்கள், இதில் வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். நம்ம பாருங்கள், இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நம்ம சீரகச்சம்பா அரிசி எடுத்துருக்கோம். நம்ம பிரியாணி அரிசி ஒரு கிலோ எடுத்துருக்கோம். நம்ம பாருங்கள், தக்காளி வந்து நம்ம ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்துக்கங்க. பாருங்கள், நம்ம வந்து வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் வெங்காயம் எடுத்துக்கங்க. நம்ம பாருங்க, சின்ன வெங்காயம் வந்துன்னா நமக்கு வந்து பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துங்க. பச்சை மிளகா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. பாருங்கள், இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. வெள்ளைப்பூண்டை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கங்க. கொத்தமல்லி தழை எடுத்துக்கங்க. பாருங்கள், ஏலக்காய் வந்து ஒரு பத்து ஏலக்காய் எடுத்துக்கங்க. பட்டை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பட்டை எடுத்துக்கங்க. கிராம்பு அதே மாதிரி ஒரு பத்து கிராம்பு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். புதினா தழை தேவையான அளவு எடுத்துக்கலாம். தயிர் ஒன்று எடுத்துருக்கோம். நம்ம எலுமிச்சை ஒன்று எடுத்துருக்கோம். செய்கிறது எப்படி உங்களுக்கு காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம ஜாரில் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம உள்ளே அரைச்சிடலாம். பாருங்கள், உள்ளே வந்து இஞ்சி பூண்டை உள்ளே போட்டுக்குங்க. இஞ்சி போட்டுக்குங்க. பாருங்கள், பூண்டு போட்டுக்குங்க உள்ளே அரைக்கிறதுக்கு. பாருங்கள், அடுத்து வந்து நம்ம சின்ன வெங்காயம் உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம வெங்காயத்தை வந்து அரைச்சி நம்ம எடுத்துட்டு நம்ம பாருங்கள், தக்காளி வந்து இந்த மாதிரி வந்து பொடி பொடியாக வெட்டிக்கிங்க. பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து அரைச்சி வச்சுருக்கணுமா, பொடி பண்ணி வச்சுருக்கணுமா. எப்படி செய்கிறோம்னு காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கங்க. இந்த மாதிரி பெரிய சட்டி இருந்தால் ஒன்று வச்சுக்கோங்க. பிரியாணி செய்ய போகிறோம் நம்ம. பாருங்கள், நம்ம கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் இரநூறு மில்லி எடுத்துக்கங்க கல்லெண்ணெய். பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றினப்படி பார்த்தீங்கன்னா நான் பாருங்கள், பட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பட்டை எடுத்து வச்சுங்க. கிராம்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு எடுத்து வச்சுங்க. ஏலக்காய் நாலு எடுத்துங்க. எல்லாத்தையும் பிச்சு போட்டு வச்சுருக்கோம் நம்ம. பாருங்கள், வந்து உள்ளே எண்ணெய்க்குள்ள உள்ளே போட்டுருங்க. பாருங்கள், எண்ணெயில் வந்து நல்லா அப்படி வெடிக்க விட்டுருங்க. அடுத்து வந்து வெங்காயத்தை உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், வெங்காயம் பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் நமக்கு. பாருங்கள், நம்ம பச்சை மிளகா உள்ளே போட்டலாம் நம்ம. பாருங்கள், புதினாத்தலை வந்து கொஞ்சம் போட்டுக்குங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வணக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம பாருங்கள் சின்ன வெங்காயம் வந்து உள்ளே ஊற்றிக்குங்க.
என்ன?
அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தை உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா தாளித்து விட்டுக்குங்க நல்லா. பாருங்கள், அடுத்து வந்து நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் இருக்குது, அதை வந்து உள்ளே போட்டுருங்க அரைச்சதை. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படி தாளித்து விட்டுக்குங்க நல்லா. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா வேகணும். அடுத்து வந்து நம்ம பட்டைக்கிராம்பு பொடியை வந்து உள்ளே போட்டுங்க. பவுட்ரு பண்ணி அரைச்சதை உள்ளே போட்டுங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. பாருங்கள், அடுத்து பார்த்து நம்ம மிளகா பொடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுங்க. இன்னும் காரம் வேணால் சேர்த்து வேணால் போட்டுக்குங்க. உங்களுக்கு மிளகா பொடி தனியாக அரைச்சி வேணால் வாங்கிக்கங்க, அதை போட்டுக்குங்க. பாருங்கள், அடுத்து வந்து நம்ம தக்காளி உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம தக்காளி வணங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. நல்லா மசாலாவோட நல்லா பிரட்டிடுங்க. பாருங்க, நல்லா மசாலா வந்து நல்லா கிண்டிகிட்டே இருங்க. நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் மசாலா.
அது.
பாருங்க, மசாலா வெந்துருச்சு. நம்ம பாருங்க, சிக்கன் எடுத்து உள்ளே போட்டுக்குங்க. நீங்கள் உள்ளே உப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. நல்லா மசாலாவில் வணக்கி விட்டுக்குங்க நல்லா. பாருங்கள், சிக்கனை வந்து மசாலாவில் அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, வேக விடுங்க. கொஞ்சமாக வந்து மேலே வந்து கொத்தமல்லி கொஞ்சம் தழை போட்டுக்குங்க. மேலே புதினா கொஞ்சமாக மேலே போட்டுக்குங்க. பாருங்கள், தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், நம்ம வந்து நாட்டுக்கோழியில் பாருங்கள் அந்த முட்டை இருக்கும், அந்த முட்டையை வேணால் உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா கலரி விட்டுக்குங்க. பாருங்கள், அடிக்கடி தட்டை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி நீங்கள் அப்படியே கலரி விட்டுக்குங்க. தயிர் பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு பாக்கெட் தயிர் அப்படின்ட்டு ஒரு முக்கால்வாசி தயிர் ஊற்றிக்குங்க. லெமன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுருங்க உள்ளே. நீங்கள் பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றிடல. நம்ம ஒரு கிலோ அரிசிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டரு தண்ணி ஊற்றிக்கிங்க. அது நல்லா கலரி விட்டுக்குங்க. கலரிட்டு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை வந்து மேலே போட்டுக்குங்க. அடுத்து வந்து புதினா கொஞ்சம் மேலே போட்டுருங்க. உப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாகன்னு பாருங்கள். பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. நீங்கள் வந்து நாட்டுக்கோழிங்கிறதுக்கு நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம கலரணுமோ, பிராய்லராக இருந்தால் வந்து மெதுவாக தான் நீங்கள் கலரணும். நீங்கள் பாருங்கள், உப்பு பத்தலை சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், நம்ம நாட்டுக்கோழிங்காட்டி நம்ம வந்து ஒரு கொதி வரணும். நம்ம பிராய்லராக இருந்தால் வந்து நீங்கள் அரிசி போட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், தண்ணி வந்து நம்ம கொதிச்சிருச்சு. நீங்கள் நாட்டுக்கோழினா வந்து நம்ம வந்து அரை மணி நேரம் நல்லா வேக வச்சு பார்த்துங்க. கறி எடுத்து பாருங்கள், வெந்துருச்சு அப்படின்னா பாருங்க நம்ம கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி போட போகிறோம். நம்ம அரிசி பாருங்கள், இந்த மாதிரி அரிசி போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வந்து அரிசி வந்து நல்லா கரண்டி போட்டு நல்லா கலரி விட்டுக்குங்க. பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாக்குன்னு பாருங்கள். பத்தலைன்னு உப்பு போட்டுக்குங்க. பாருங்கள், தட்டு போட்டு மூடிடுங்க. பாருங்கள், நம்ம அரிசி போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி போட்டதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்குங்க. நம்ம மூடி வச்சுருந்தோம் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த மாதிரி கலரி விட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தோசைக்கல்ல எடுத்து இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணி ஆரம்பத்துலேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து கலரிட்டே இருங்க. தண்ணி வந்து நம்ம பாருங்கள் வத்திரணும். பாருங்கள், தண்ணி வந்து நம்ம வத்திருச்சு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து பாருங்கள் நெய் இருக்குது. நெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ஊற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம தம் போடலாம். நம்ம பாருங்கள், பாருங்கள் மூடி வச்சுருங்க. பாருங்கள், அடுப்பில் நம்ம இறக்கி விட்டோம். இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், அடியில் வந்து தோசைக்கல் வச்சு பாருங்கள், அடியில் வந்து தோசைக்கல்லை வச்சு நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. பாருங்கள், மேலே வந்து நம்ம அந்த பிரியாணி குண்டாவை எடுத்து நம்ம மேலே அப்படியே மேலே வச்சு விட்டுருங்க. பாருங்கள், உங்கள் வீட்டில் எந்த இது நல்லா வெயிட்டாக இருக்குது அந்த பொருள் எடுத்து மேலே தூக்கி வச்சு விட்ருங்க. பாருங்கள், நம்ம வந்து ஃபுல் ஃப்ளேமில் வந்து நம்ம அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. ஃபுல்லாக டைம் பார்த்துக்கங்க. அதே வந்து லோ ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க.
பாருங்கள், நம்ம அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருந்து நம்ம சைடில் பாருங்கள், தோசைக்கல்லில் வந்து சைடில் ஆவி வரணும் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம வந்து இப்போ லோ ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடல. நம்ம அந்த லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா கால் மணி நேரம் கழிச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம நம்ம எடுத்துடலாம், இறக்கிடலாம் நம்ம அடுப்பில் தம்முலேருந்து. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள் பாருங்கள் லைட்டாக வேணால் நீங்கள் கலரி விட்டுக்கலாம். நீங்கள் பாருங்கள், லைட்டாக ஃபுல்லாக இப்போ கலரி விட்டுக்குங்க. ஃபுல்லாக மசாலா இதாகும். ஃபுல்லாக கலரி விட்டுக்குங்க அப்படியே. பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தால எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நாட்டுக்கோழி பிரியாணி. பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. நாட்டுக்கோழி நல்லா வெந்திருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ், வணக்கம்.